மாசற்ற அன்பும் தெள்ளிய ஞானமும் ஏந்தி சத்தியத்தின் வழி நிற்கும் மாண்புடன் வீரத்துறவு, ஆழ்ந்த தியானம், அளப்பெரும் ஆன்மீக தொண்டும் என மட்டற்ற மாட்சிமையுடன் திருமூவர் வழி நின்று அறம் போற்றும் குணக்குன்றாய் திகழும் மரியாதைக்குரிய தவ திரு சுவாமி நாராயணானந்தர் மகாராஜ் அவர்களை ஆன்மீக சொற்பொழிவாற்றிட வேண்டுமாய் இரு கரம் இணைத்து பணிந்து வணங்கி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த திருமூவரின் அருளாலும் ஆசியாலும் இந்த ஆசிரமம் எண்பது ஆண்டுகளாக வளர்ச்சியுற்று ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இந்த கல்வி நிலையமானது முப்பத்தி நாலு ஆண்டுகள் வெற்றிகரமாக வளர்ச்சியடைந்து இந்த ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் இங்கு வீற்றிருக்கும் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர், அன்னை ஸ்ரீ சாரதாதேவி, சுவாமி விவேகானந்தருடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நமக்கு காட்டிக்கொண்டிருக்கின்றது. அதே போன்று அன்பார்ந்த பக்தர்களே, இந்த நிகழ்வில் மூன்று தரப்பட்ட பக்தர்கள் இங்கு வந்துள்ளார்கள். ஒன்று பெற்றோர்கள், இரண்டாவது மாணவ மாணவிகள், மூன்றாவது இந்த ஆசிரமத்தின் நிர்வாகிகள். இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் மிக அழகாக சொல்லியுள்ளார். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் எண்ணற்ற சிந்தனை கருத்துக்கள் எண்ணற்ற பக்தர்களுக்கு வழங்கியிருந்தாலும் இந்த நிகழ்வுகள் ஒவ்வொருடைய செயல்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? பகவான் ராமகிருஷ்ணன் அந்த கருத்தை சொல்வதற்கு முன்னால் அவருடைய தியான மந்திரத்தை நாம் முதலில் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமக.
இப்பேற்பட்ட குருதேவர் ராமகிருஷ்ணர் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் பகவான் நாமத்தை சொல்லி செயல்பட வேண்டும். அதற்கு அவர் சொன்ன ஒரு அருமையான அற்புதமான கதை என்னவென்றால், நாம் பெரிய பலாப்பழத்தை எடுத்துக்கொண்டால் அந்த பலாப்பழத்திலிருந்து உள்ள சுளையை எளிதாக சீக்கிரமாக நாம் எடுக்க வேண்டுமென்றால் பலாப்பழத்தை அறுப்பதற்கு முன்னால் கைகளில் நாம் எண்ணெய் தேய்த்துக் கொள்ள வேண்டும். அறுக்கக்கூடிய அந்த கத்தியில் எண்ணெய் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எண்ணெய் தேய்த்து கொண்டால் பலாப்பழத்தில் உள்ள அந்த பிசினானது, அந்த பாலானது கைகளில் ஒட்டாமல் எளிதாகவும் விரைவாகவும் அந்த செயலை முடிக்க முடியும் என்பதை பகவான் மிக அழகாக சொல்லியுள்ளார். இது எதை உணர்த்துகின்றது என்று பார்த்தால், இங்குள்ள ஆண்கள் தினசரி குடும்பத்திற்காக வேலைக்கு செல்வது வழக்கம். அவ்வாறு வேலை செய்வதற்கு முன்னால் பகவானுடைய நாமத்தை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனையோடு நாம் அந்த செயலை தொடங்கினால் அந்த செயலானது பிரச்சனை இல்லாமல் ஆறுதலாகவும் பிரகாசமாகவும் இருப்பது என்பது சந்தேகமே இல்லை. அப்படி என்றால் பெண்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு குடும்ப பெண்களின் முக்கியமான கடமை சமையல் செய்வது. அந்த சமையல் செய்வதற்கு முன்னால் பகவானுடைய பிரார்த்தனையை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அன்னபூர்ணி தேவியினுடைய அந்த உருவத்தை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். நினைத்து கொண்டு நாம் அந்த சமையல் செயலை ஆரம்பித்தால் அந்த சமையலானது நன்றாகவும் ருசியாகவும் சீக்கிரமாகவும் முடியும். அப்படி என்றால் குழந்தைகளாகிய நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் பாடத்தை படிப்பதற்கு முன்பாக ஒரு பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனை நாம் செய்துவிட்டு பாடத்தை படிக்க ஆரம்பித்து விட்டால் நம்முடைய அந்த பாடத்தில் எந்த சந்தேகமும் இல்லாமல் தெளிவாகவும் நமக்கு புரியும்படியாக அந்த ஆண்டவன் நமக்கு வழிகாட்டுவார். இவ்வாறாக நாம் ஒவ்வொரு செயலும் செய்வதற்கு முன்னால் பகவானை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். பகவான் ஒவ்வொருத்தவருக்கும் மூன்று விதமான கடவுள்கள் இருக்கின்றார்கள். ஒன்று குலதெய்வம், குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வம். இரண்டாவது இஷ்ட தெய்வம். இந்த இஷ்ட தெய்வம் என்பது இங்கு ஸ்ரீராமகிருஷ்ணர், அன்னை சாரதாதேவி, சுவாமி விவேகானந்தரை குறிக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது காவல் தெய்வம். இந்த தெய்வங்களில் ஏதேனும் ஒரு தெய்வத்தை நினைத்து கொண்டு நீங்கள் பிரார்த்தனையோடு நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்த வேண்டும். அப்படி என்றால் இங்குள்ள பெண்களுக்கு அன்னை சாரதா தேவி அவர்கள் என்ன சொல்லியுள்ளார்கள் என்று பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. அன்னை ஸ்ரீ சாரதாதேவியை பற்றி நான் பேசுவதற்கு முன்னால் அவருடைய தியான மந்திரமான ஜனனீம் சாரதாம் தேவி ராமகிருஷ்ணம் ஜகத்குரு பாதபத்மே தயோஷித்வா பிரணமாமி முகுர்முகு. இது வந்து அன்னை ஸ்ரீ சாரதாவுடைய தியான மந்திரங்கள். ஒவ்வொரு பெண்களும் தினசரி வாழ்க்கையில் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வேண்டுமென்றால் அன்னை ஸ்ரீ சாரதாதேவி அவர்கள் சொல்லக்கூடிய சிந்தனை கருத்து என்ன என்று என்னவென்று பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒவ்வொரு பெண்களும், ஏன் ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான அன்னை சாரதாவுடைய சிந்தனைகள், பிறருடைய குறைகளை நீ பார்க்காதே, அதே போன்று உன்னுடைய வாழ்க்கையை பிறரோடு ஒப்பிட்டு வாழாதே. இந்த ரெண்டு ரத்தினம் போன்ற கருத்துக்களை ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு மனிதனும் தினசரி வாழ்க்கையில் நாம் பயிற்சி செய்தால் பல பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடுவோம். ஒரு பழமொழி சொல்வார்கள், மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் எத்தகைய மனைவி என்று பார்க்கும் பொழுது நம்முடைய குடும்பத்திற்கு உள்ள வருமானத்திற்கு ஏற்றாற்போல் செலவுகளை சுருக்கி சேமிக்கக்கூடிய பெண்தான் தெய்வீக பெண் என்று பெரியோர்கள் சொல்லியுள்ளார்கள். அதனால் இங்குள்ள ஒவ்வொரு குடும்ப பெண்களும் கணவருடைய வருமானத்திற்கு ஏற்றாற்போல், குடும்பத்திற்கு வருமானத்திற்கு ஏற்றாற்போல் செலவுகள் செய்ய வேண்டும். அன்னை சாரதாதேவி சொல்கிறார்கள், பிறருடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு வாழாதே. ஏனென்றால் இன்றைய குடும்ப பிரச்சனைக்கு காரணமே அதுதான். பக்கத்து வீட்டுக்காரனை போல் கார் வாங்க வேண்டும், எதிர்த்த வீட்டுக்காரனை போல் துணிகள் வாங்க வேண்டும், அடுத்த வீட்டு பிள்ளைகளைப் போல் நாம் கல்லூரியில் பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்று யாரையும் ஒப்பிட்டு வாழாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் வாழ்ந்தோம் என்றால் பொருளாதாரமும் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும், தினசரி வாழ்க்கையும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அதே போன்று பிறருடைய குற்றத்தை பார்க்காதே. ஏனென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களுள்ள நிறைகளை பார்த்து வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை மிக நிறைவாக இருக்கும். நாம் சாரதாதேவியை பார்த்தோம் என்றால் தெரியும், எளிமையான உடை, எளிமையான வாழ்க்கை, இனிமையான வார்த்தை, இவைதான் ஒவ்வொரு பெண்களும் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களே வாழ்ந்து காட்டினார்கள். அவ்வாறு அன்னையருடைய வாழ்க்கையை இன்னும் பல செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அதே ஒன்று இங்கு உள்ள அனைத்து அன்பர்களும் ஒவ்வொரு நாளும் நமக்கு பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் காலையில் எழுந்தவுடன் பிரார்த்தனையோடு நாம் எந்திரிக்க வேண்டும். அதே போன்று அன்று இரவு உறங்குவதற்கு முன்பால் நாம் பிரார்த்தனையோடு நாம் உறங்க செல்ல வேண்டும். அப்படி என்றால் பிரார்த்தனை என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது பிறருடைய நலனுக்காக வேண்டிக் கொள்வது, வழிபாடு செய்வதுதான் பிரார்த்தனை. சிலர் என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் மட்டும் நல்லா இருக்கணும் என்று பிரார்த்தனை செய்வது பிரார்த்தனை அல்ல. பிரார்த்தனை என்பது பிறருக்காக.
பிறருக்காக நாம் பிரார்த்தனை செய்தால் நாம் எப்படி நல்லா இருப்போம் என்பது மற்றொரு சந்தேகம். அதனால தான் சொல்வார்கள், பிரார்த்தனை அந்த வரியானது எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்தால், காலையில் எழுந்தவுடன் கடவுளை மனதில் நிறுத்தி கொண்டு, கடவுளே, இன்றைய நாள் எல்லா உயிருக்கும் நல்ல நாளாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த பக்தர்களே, இந்த பிரார்த்தனை வரியில் எல்லா உயிருக்கும் அந்த வார்த்தை மிக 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 முக்கியம். இன்றைய நாள் எல்லா உயிர்களுக்கும் நல்ல நாளாக இருக்க வேண்டும். அந்த எல்லா உயிர்களும் என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் அதில் அடங்கிவிடுகின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லா உயிர்களுக்கும் என்று சொல்லும் பொழுது நம்மளோடு வாழுகின்ற நாய், பூனை, ஆடு, மாடு, கோழி இவைகளுக்கும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இவைகளும் நம்மளை போன்று வாழ வந்தவையே என்பதை மனதில் எடுத்துக்கொள்ளுங்கள். அன்னை ஸ்ரீ சாரதாதேவி அவர்கள் அவர்கள் வாழும் காலத்தில் அவரை சுற்றியுள்ள எல்லா உயிரினங்களுக்கும் சந்தோஷமாகவும் அதே போன்று ஆரோக்கியத்தோடு இருப்பதற்காக அவர்கள் அந்த உயிரினங்களுக்கும் சேர்த்து அவர்கள் தினசரி பிரார்த்தனை செய்வது வழக்கமாக இருந்து வந்த காரணத்தினால் அவரை சுற்றியுள்ள எல்லா உயிர்களும் நலமோடு இருந்தன. பெண்களும் அன்னை சாரதாதேவியினுடைய சிந்தனை கருத்துக்களை நாம் பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு குடும்ப பெண்களும் செய்ய வேண்டியது என்ன என்று பார்க்கும் பொழுது, அந்த வீட்டில் உள்ள மாதா, பிதா, குரு, அதே ஒன்று பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை நாம் வாங்க வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் தான் தினசரி வாழ்க்கையானது ஆனந்தமாகவும் அதே போன்று ஆரோக்கியமாகவும் இருக்கும் என்பதை நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு இங்குள்ள அனைத்து அன்பர்களும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள பெரியோர்கள், மாமனார் மாமியார்கள், பெற்றோர்கள் அவர்களுடைய காலை தொட்டு நமஸ்காரம் செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இவ்வாறு குடும்பத்தில் உள்ள குடும்ப தலைவி எப்படி இருக்க வேண்டும், குடும்ப தலைவன் எப்படி இருக்க வேண்டும், ராமகிருஷ்ணரும் அன்னை ஸ்ரீ சாரதாதேவி மிக அழகாக சொல்லியுள்ளார்கள். அப்படி என்றால் இங்குள்ள மாணவ மாணவிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி சுவாமி விவேகானந்தர் பல கருத்துக்களை கூறிய வண்ணம் இருக்கின்றார். அவரை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக அவருடைய தியான மந்திரமான நமஸ்தே யதிராஜாய விவேகானந்த சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே ஸ்தாபஹாரிணே. சுவாமி விவேகானந்தர் கல்வி நோக்கம் என்னவென்று மிக அழகாக சொல்லுகின்றார். கல்வி நோக்கமானது ஒவ்வொரு மாணவனையும் மனிதனையும் மனித தன்மையிலிருந்து தெய்வீக தன்மைக்கு அழைத்து செல்வதாக அதன் நோக்கமாக கல்வி இருக்க வேண்டும் என்று மிக அழகாக சொல்லியுள்ளார்கள். அத்தகைய கல்வியை பெறுவதற்கு சுவாமி விவேகானந்தர் எண்ணற்ற சிந்தனை கருத்துக்கள் வழங்கியிருந்தாலும் இங்கு உள்ள அனைத்து மாணவ மாணவிகளும் மூன்று பாக்களை மட்டும் நீங்கள் பயிற்சி செய்தாலே போதும். அந்த மூன்று பாக்கள் என்னவென்றால், முதலில் பண்பு, இரண்டாவது படிப்பு, மூன்றாவது பக்தி. இந்த மூன்று பாக்கள் ஒவ்வொரு மாணவனையும் மாணவிகளையும் வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்வது என்பது நிச்சயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பண்பு என்று எடுத்துக்கொண்டால் ஏராளமான பொருள்கள் அடங்கியதாக இருக்கின்றன. உதாரணமாக நேர்மை, பொறுமை, கடமை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அத்தனை பண்புகளையும் நான் பின்பற்ற வேண்டுமென்றால் ஒரே ஒரு நல்ல பண்பை மட்டும் நீங்கள் பயிற்சி செய்தால் போதும். அது என்னவென்றால் உண்மையாக நடந்தல், உண்மையாக பேசுதல். சுவாமி விவேகானந்தர் இந்த உண்மையை பற்றி மிக தெளிவாக கூறியுள்ளார். அன்பார்ந்த மாணவ மாணவிகளை, இந்த உலக வாழ்க்கையில் உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்கக்கூடாது.
அந்த வார்த்தை ஒன்றை மட்டும் நீங்கள் பயிற்சி செய்தால் அந்த வார்த்தைக்கு பின்னால் நேர்மை, பொறுமை, கடமை என்று பல பண்புகள் தானாக வந்து சேர்ந்துவிடும் என்பதை இங்குள்ள மாணவ மாணவிகள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு உதாரணமாக பகவான் ஸ்ரீராமகிருஷ்ண வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு. அதாவது அவருடைய அப்பா சுதிராம் சட்டர்ஜி என்று சொல்வார்கள். அவர் அந்த ஊரில் எளிமையாக வாழக்கூடியவர், பக்தியுடையவர், ஆனால் உண்மையை கடைபிடிப்பவர். ஒரு நாள் அந்த ஊர் தலைவனானவர் ஒரு தவறை செய்து விடுகின்றார். அந்த தவறானது கோர்ட் வரைக்கும் போய்விடுகின்றது. அந்த கோர்ட்டில் உள்ள நீதிபதியானவர் சொல்லுகின்றார், உங்களுடைய சாட்சிகளை யாரும் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அந்த ஊரில் உள்ள சுதிராம் சட்டர்ஜி அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அந்த சாட்சியை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்கின்றார். அந்த ஊர் ஜமீன்தார் அவர்கள் ராமகிருஷ்ணனுடைய அப்பாவை பார்க்கின்றார். எனக்காக ஒரு பொய் சொல்லுங்கள், இந்த ஊரில் உள்ள பாதி நிலத்தை உங்களுக்கு எழுதி வைக்கின்றேன் என்று சொல்கின்றார். அந்த சுதிராம் சட்டர்ஜி அவர்கள் இரவோடு இரவாக அவர் அந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு சென்று விடுகின்றார். ஏனென்றால் பொய்ச்சாட்சி சொல்லாவிட்டால் இந்த ஊரில் நிம்மதியாக வாழ முடியாது. அன்பார்ந்த பக்தர்களே, இந்த மாதிரி அவர் உண்மைக்காக வாழ்ந்த காரணத்தினால் அவருக்கு மகனாக பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் பிறந்துள்ளார் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுடைய வாழ்வில் உண்மையாகவும் உண்மையான ஒரு வார்த்தைக்காகவும் நீங்கள் பயிற்சி செய்ய ஆரம்பித்தால் உங்களுடைய வாழ்வும் உயரும், வளரும் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று சுவாமி விவேகானந்தர் இன்னொரு கருத்தையும் வலியுறுத்துகின்றார். யார் கீழ்ப்படிய கற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு கட்டளையிடும் பதவி தானாக வரும். அப்படி என்றால் யாருக்காக கீழ்ப்படிய வேண்டும் என்று பார்த்தால் மாதா, பிதா, குரு, தெய்வம். இவர்களுக்கு மரியாதை கொடுக்கவும் அவர்களுக்கு பணிவோடு சேவை செய்யவும் அவர்களுக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொண்டால் உனக்கு பதவிகளோடு கட்டளையிடும் பதவி தானாக வரும் என்றது மிக ஆணித்தரமாக சுவாமி விவேகானந்தர் சொல்லியுள்ளார். இதற்கு உதாரணமாக ராமாயணத்தை எடுத்து ராமாயணத்தை நாம் பார்த்தோம் என்றால் ராமருக்கும் பரதனுக்கும் அவருடைய உறவுகளை பற்றி பார்த்தால் அந்த அளவுக்கு அவர்களுடைய பணிவும் நேர்மையும் ஒரு உண்மையான உறவுகளை நாம் நன்றாக பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய ப படிப்பு என்று சொல்வார்கள். பண்பு முடிந்தது, அடுத்து படிப்பு. நம்முடைய வாழ்க்கையில் எத்தகைய படிப்பு அவசியம்? அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, இன்றைய வாழ்க்கை வசதிக்கான வாழ்க்கை. ஆனால் எல்லோரும் வசதியாக வாழ்ந்துவிட்டாலும் நிம்மதியாக வாழ்கின்றனரா என்றால் அது ஒரு சவாலான காரியமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் படிப்பில் மூன்று வகையாக இருக்கும் உள்ளது. ஒன்று நிம்மதிக்கான படிப்பு, வசதிக்கான படிப்பு, ஆரோக்கியத்திற்கான படிப்பு. இந்த வசதிக்கான உண்ட படிப்பு எல்லா பள்ளிகளிலும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நிம்மதிக்கான உண்டான படிப்பு சில பள்ளிகளில் மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கின்றனர். அந்த நிம்மதிக்கான உண்டான படிப்புகள் ராமாயணம், மகாபாரதம், பாகவதம். இந்த இதிகாசங்களில் எப்படி வாழ்ந்தால் நாம் நிம்மதியாக வாழ முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதை மிக தெளிவாக ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இத்தகைய நிம்மதிக்கான படிப்பு பல பள்ளிகளில் சொல்லிக் கொடுப்பதில்லை. இங்குள்ள ஒவ்வொரு பெற்றோர்களும் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். பள்ளி முடித்தவுடன் உங்களுடைய குழந்தைகள் வீட்டிற்கு வரும் பொழுது ஒவ்வொரு பெற்றோர்களும் ராமாயணத்தை பற்றியும் மகாபாரதத்தை பற்றியும் பாகவதத்தை பற்றியும் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய சிறிய வேண்டுகோள் என்பதை நான் இங்கு நினைவு கூற விரும்புகின்றேன். அடுத்ததாக வருவது பக்தி. நம்முடைய வாழ்க்கையானது நாலு வகையாக போகின்றது. ஒன்று குழந்தை பருவம், இன்னொன்று திருமண பருவம், மூன்றாவது வாலிப பருவம், நான்காவது முதுமை பருவம். ஒவ்வொரு பருவத்திற்கும் ஒவ்வொரு கடமைகளை உண்டது. அந்த கடமைகளில் நாம் பயிற்சி செய்தாலும் அந்த பயிற்சியானது வெற்றிகரமாக அடைய வேண்டுமென்றால் பகவானுடைய துணை அவசியம். உதாரணமாக நாம் ஒவ்வொருவரும் குழந்தைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பெற்றோர்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்க வேண்டும், நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் அதற்கென்று பயிற்சிகள் செய்வதோடு அதற்கு உண்டான கடவுளையும் நாம் தினசரி வழிபாடு செய்ய வேண்டும். அதே போன்று கல்வி பருவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வியில் முதல் மார்க் வாங்க வேண்டும், அதே மாதிரி நல்ல ஒழுக்கமாக இருக்க வேண்டுமென்றால் அந்த கல்விக்கு உண்டான கடவுளையும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும். அதே சமயத்தில் கல்விக்கு உண்டான பயிற்சியும் செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போன்று திருமண பருவம் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு நபர்களும் தனக்கு நல்லவர்களாக வர வேண்டும், அவர்கள் நினைத்தபடி அவர்களுக்கு அமைய வேண்டும் என்பது எல்லாருடைய ஆசையும் இருக்கின்றது. அந்த ஆசை நிறைவேறும் வேண்டுமென்றால் பயிற்சியோடு திருமணத்தை நடத்தி வைக்கும் ஒரு தெய்வம் உண்டு. அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு தெய்வங்களும் உள்ளது. அந்த தெய்வங்களை நாம் வழிபட்டு கொண்டே சென்றால் அந்தந்த பருவத்திற்கு உண்டான அந்தந்த கடமைகளில் வெற்றி அடைவதோடு மட்டுமல்லாமல் திருப்தியும் அடைவோம். அன்பார்ந்த பக்தர்களே, வெற்றி வேறு திருப்தி வேறு என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு இளைஞனுக்கு மனைவி அமைகின்றது, அது வெற்றி. அவனுக்கு ஏற்ற மனைவியாக கிடைத்துள்ளதா என்றால் அதுதான் திருப்தி என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நாம் கடக்கும் பொழுது வழிபடக்கூடிய தெய்வம் என்னவென்று பார்த்தால், உதாரணமாக நமக்கு நல்ல குழந்தைகள் பிறக்க வேண்டுமென்றால் திருக்கருக்காவூர் என்ற இடத்தில் உள்ள அம்பிகையை வழிபட வேண்டும். அதே போன்று கல்வி பருவத்தில் நாம் நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக மார்க் வாங்க வேண்டுமென்றால் சரஸ்வதியை வழிபட வேண்டும். சீக்கிரத்தில் திருமணமாக வேண்டுமென்றால் திருமணம் சேரியில் உள்ள அந்த கடவுளை நாம் வழிபட வேண்டும். என்றும் எப்போதும் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமென்றால் தன்வந்திரி பகவானை நாம் வழிபட வேண்டும். அதே போன்று நாம் முதுமையில் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால் அதற்கு உண்டான கடவுளையும் நாம் வழிபட வேண்டும். இவ்வாறு பக்தி மார்க்கத்தை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு பருவத்தையும் குழந்தை பருவம், கல்வி பருவம், திருமண பருவம், முதுமை பருவம், இத்தனை பருவங்களிலும் பல வகை கடமைகள் இருக்கின்றன. அந்த கடமைகளில் நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் நாம் அந்தந்த கடவுள்களை அந்தந்த பருவத்தில் நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் அந்த கடமையும் பயிற்சி செய்யும் பொழுதும் நாம் திருப்தியாக வாழ முடியும் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறு இந்த தருணத்தில் ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் இந்த மூன்று பாக்களை தினசரி வாழ்க்கையில் பயிற்சி செய்யும் பொழுது அந்த மூன்று பா என்னவென்றால் பண்பு, படிப்பு, பக்தி. இவற்றை தினசரி நாம் பயிற்சி செய்யும் பொழுது தினசரி வாழ்க்கையில் எல்லோரும் பிரச்சனை இல்லாமல் பிரகாசமாக வாழ எல்லா வல்ல பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர், அன்னை ஸ்ரீ சாரதாதேவி மற்றும் சுவாமி விவேகானந்தரின் திருவடிகளை வணங்கி எல்லோரும் வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து யாம் நிறைவு செய்கின்றோம். ஓம் ஷாந்தி ஷாந்தி சாந்தி. ஹரி ஓம் தட்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.